Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 1500 ருபீஸ் பர்ச்சேஸுக்கு என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் காட்டுறேன்னு. நான் இன்றைக்கி அந்த வீடியோ தாங்க காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 வாட்டர் பாட்டில் எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வாட்டர் பாட்டில் இது தாங்க. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஜிம்முக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுங்க. ப்ரோட்டீன் மில்க் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அது உள்ள ஷேக்கர் ஒரு சின்ன மினி பால் மாதிரி கூட இருந்துச்சு. ஆனால் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, ரொம்ப நாள் லைஃப் வரும்னு சொல்லிட்டு இது வாங்கினாங்க. அடுத்து வந்து ஐஸ்கிரீம் மோல்டுங்க. இது வந்து இந்த ஐஸ்கிரீமு இல்லைன்னா குல்ஃபி அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம இதில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மோல்டு இது. 95 ருபீஸுங்க இது. அது வந்து ஒரு வாட்டர் பாட்டிலு 110 ஒரு 100 ருபீஸ் இருக்கும். அது ரெண்டு நம்பரும் இது ஒரு நம்பர் மட்டும் வாங்கினாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து முறம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முறம் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து 30 ருபீஸ் தாங்க. முறம் வந்து வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். 30 ருபீஸ் முறம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த சிங்க்கில் வாஷ் பேஷனில் போடுற இந்த ரசகற்பூரம் மாதிரி மாடலாக ஒன்று வாங்கினேன். அது வந்து காட்ட முடியல, அது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்ட்டு எங்கேயோ எடுத்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஜூஸ் ஸ்ட்ரெயினருங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் ஸ்ட்ரெயினரு. இது தனியாக வாங்கினேன் இல்லையா, இது 105 ரூபா. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, 105 ருபீஸு. அடுத்து வந்து எனக்கு ஹேர் பேண்ட்ஸ் 2 வாங்கினேன். நான் நிறைய வாட்டி போனி டெயில் தான் போடுவேன், அதனால் பட்டுன்னு எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு, அங்கங்கே வாங்கி மிஸ் பண்ணிட்டேன். அதனால் அடுத்து வந்து கேரண்டி வளையல் வாங்கியிருந்தேன், 250 ருபீஸு. இந்த வளையல் எனக்கு வளையல் நீடு இருந்தது, அதனால் வாங்க வேண்டியது இருந்தது, வாங்கிட்டேன். 250 ருபீஸ் இந்த வளையல். ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சு, அதனால் வாங்கினேன். அடுத்து வந்து ஒரு கிளிப் வாங்கினேன். அந்த கிளிப்பையும் காட்ட முடியல என்னால். கிளிப்பும் அந்த சானிட்டரி ரசகற்பூரம் மட்டும் காட்ட முடியல. இது முதுகு சொரியிற கொம்பு. இது வந்து இந்த ஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தாங்க. இது நல்லா எதமாக இருக்கும்னு சொல்லி ஸ்டிக்கு வாங்கிட்டேன், அதனால் 20 ருபீஸ் இது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் இல்லையா, அதனால் வாங்கிட்டேன். அடுத்து வந்து லெக்கின்ஸ் பேண்ட்டு வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, லெக்கின்ஸ் பேண்ட்டு. அது 2 legging pant, black colour white colour வந்து 250 ருபீஸ், இது 200 ருபீஸ். ரெண்டுமே எக்ஸல் வாங்கிட்டேன். 250 ஒயிட் கலர், பிளாக் வந்து 200 ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டேன். இந்த லெக்கின்ஸு இந்த இது மட்டும் தனி கடையில் வாங்கினேன். அவங்களுடைய கடையே இருக்குது, ட்ரெஸ் கடை. அந்த ட்ரெஸ் கடையில் போயிட்டு வாங்கினேன்.
பக்கத்தில். இது ட்ரெஸ் கடைக்கு மட்டும் தனியாக வச்சுருக்காங்க கடை, ஷாப்பிங்க்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. சின்ன சின்ன இந்த household items, fancy items, accessories எல்லாமே தனியாக கடை இருக்குது. அது எல்லாமே ஒரே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு இருக்கும். இது 450 ருபீஸ் ஆச்சுங்களா. இது வந்து 800 ருபீஸு. அதுக்கப்புறம் அந்த 50 ருபீஸ் வந்து அந்த ரசக்கற்பூரம் தான், இந்த வாஷ் மிஷினுக்கு போடுறது. 850 ப்ளஸ் 450, இது உங்களுக்கு கால்குலேட் பண்ணியே காட்டிடுறேன் பாருங்கள். 850, 450, அப்புறம் வந்து ஒரு 200 ருபீஸ் வந்து ஃபிஷ் வாங்கினேன் அன்றைக்கி நைட்டு வரும்போது. நான் எனக்கு லேட் ஆகிடுச்சு, சண்டே நைட்டு குழம்பு செய்யாமல் போயிட்டேன். மாவு மட்டும் வாங்கி வச்சுட்டு நம்ம குழம்பு செய்யணுமே அப்படின்ட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. சரி சொல்லிட்டு ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்தேன். ரோட்டில் நான் ஃபிஷ் வாங்கினது உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ஃபிஷ்ஷுக்கு ஒரு 200 ருபீஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 காய்கறி மட்டும் வாங்கினேன், அதுக்கு ஒரு 30 ருபீஸ் ஆச்சு. அந்த 30, 200. ஃபோன் வேறு ஆஃப் ஆகிடுச்சு. இது இன்னொரு ஃபோன், எந்த டிஸ்பிளே உடஞ்சதுனால ஒரு ஃபோன் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃபோனில் வீடியோ எடுக்கிறேன். இந்த பழைய ஃபோன் வந்து வச்சுருக்கேன், ஸ்டில் it's working, so அதனால் வச்சுருக்கேன். சுவிட்ச் ஆஃபில் இருந்து சார்ஜ் போட்டு வச்சுருந்தேன், அதனால் அது இது பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன். இந்த வளையல் நல்லா இருந்ததுங்க. பட்டு 24 என்னோடய சைஸ் வந்து எக்ஸாக்டாக 24 கரெக்டாக இருக்குது. ஆனால் அது என்னென்னா ரொம்ப அப்படியே கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிருக்க மாதிரி இருக்குது. அதனால் 26 சைஸ்லேயே நான் வாங்கி வச்சுருக்கேன். 26 கரெக்டாக இருக்குது நல்லா. வாங்க கால்குலேட் பண்ணிடலாம். ஆன் ஆகிடுச்சா ஃபோனு? ஆன் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இப்போல்லாம் ஒரு ஃபோன் வந்து 2 இயர்ஸ் கூட வரமாட்டேங்குதுங்க. இது வாங்கி 2 இயர்ஸ் கூட கம்ப்ளீட் ஆகல, அதுக்குள்ளே நிறைய வாட்டி டிஸ்பிளே உடச்சிட்டேன். ஃபோனுமே கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு, நிறைய ஸ்டோரேஜ் ஆகிடுச்சு. ஆஃபீஸ் ஃபோனுன்றதுனால ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குது, அதனால தான் ஓப்பன் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. ஓப்பன் ஆகிடுச்சிங்க. கால்குலேட் ஃபோன் பண்ணி பார்த்துடலாம். மனக்கணக்கே என்னால் போட முடியல, தொடர்ந்து ரெகுலராக வந்து கால்குலேட்டர் யூஸ் பண்ணதுனால. ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து 800, 450, 850, 200, 1500. ஆனால் 1500 கூட ஒரு 30, 1530 ருபீஸ் ஆயிடுச்சுங்க.
1530 என்னோடய பர்ச்சேஸ் டோட்டல் அன்றைக்கி பர்ச்சேஸு. அவ்வளோதாங்க. பார்த்து பார்த்து நெசசரி இருக்கிறது மட்டும் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வந்து செலவை கம்மி பண்ணலாம். பார்த்ததெல்லாம் பிடிச்சதெல்லாம் வாங்கினோன்னா கண்டிப்பாக வந்து நிறைய செலவாகும். தேவையில்லாதது எதுன்னு சொல்லுங்கள். நான் வாங்கினதெல்லாம் தேவையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி மினி யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி மினி vlogs நிறையா வருங்க, ஃபிட்னஸ் பற்றி எல்லாமே. பாய்ங்க.